வணக்கம். இன்றைக்கி நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் நாம் வார வாரம் வீடியோ எடுக்கிறது வழக்கம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம யாரை எடுக்க போகிறோம்னா திண்டுக்கல் கண்ணனை தான் எடுக்க போகிறோம். வார வாரம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் நம்ம திண்டுக்கல் கண்ணன் கொம்பேரிப்பட்டியிலேருந்து வருவார். எப்படி இருக்கிறீங்க?
ஆ வணக்கம். நல்லா இருக்கேண்ணா.
நல்லா ஃபேமஸ் ஆகிட்டீங்க. யாரை கேட்டாலும் திண்டுக்கல் கண்ணனை மட்டும் வீடியோ எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
இந்த வாரம் எவ்வளோ குட்டி சேல்ஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா, இந்த வாரம் ஒரு 20 கொண்டு வந்தேண்ணா.
20 கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஒவ்வொன்றா ரேட் பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
அப்படியே ஒவ்வொரு குட்டியும் எடுங்க.
அண்ணா, இது சேலம் கருப்புண்ணா, பொட்டைக்குட்டிண்ணா.
சேலம் கருப்பு என்ன ரேட்டு வருதுங்க? எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா, இது ஒரு வாரம்ண்ணா.
ஒரு வாரம் அந்த குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 1200 வருதுண்ணா.
1200 ரூபா. என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
1100 1000 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
900 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
இல்லை கொடுக்க வராதுண்ணா. குட்டிக்கு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
நிறைய கோவில் குட்டி இருக்குது. இந்த என்னைக்குமே சேலம் கருப்பு குட்டி கிடைக்கும்.
அண்ணா ஆமாண்ணா, நாட்டாடுண்ணா.
மேய்ச்சல் பக்கத்தில் இருக்க மாட்டிருக்கு. நாட்டார் என்ன ரேட்டு வருதுங்க?
2700 ரூபாண்ணா.
2000.
700.
ஃபைனலாக என்ன ரேட் தருவீங்க?
2500 ரூபாண்ணா கொடுக்கணுண்ணா.
2500னா கொடுத்துடலாம். இன்னைக்கு என்ன எப்பவுமே சேலம் கருப்பு அதிகமாக கொண்டு வர்றீங்க?
ஆமாண்ணா, இன்றைக்கி நான் சேலம் கருப்பு தானே அதிகமாக கொண்டு வந்துருக்கு.
சேலம் கருப்பு தான் அதிகமாக கொண்டு இல்லை, ரெகுலராகவே சேலம் கருப்பு கொண்டு வர்றீங்க.
நமக்கு அதிகமாக சேலம் கருப்பு தானே.
இல்லை ஜமுனாபாரி குட்டி அதிகமாக கொண்டு வருவீங்கன்னு கொண்டு வரல, வரலீங்களா?
ஏங்க இந்த 2 வாரம் ஜமுனாபாரி வரலைங்கண்ணா.
எப்போ கிடைக்குங்க?
வரலேன், அடுத்த வாரம் கன்ஃபார்ம் வந்துடும்.
ஏன்னா உங்களை எல்லாம் எதிர்பார்க்குறதே ஜமுனாபாரி குட்டி தான்.
ஆமாண்ணா, 2-3 பேர் வேறு வந்துட்டு அடுத்த வாரம் வரேன்ட்டு போயிட்டாங்கண்ணா.
அடுத்த வாரம் கொண்டு வந்துடுவீங்களா? சரி, வேற குட்டி இருந்தால் காட்டுங்க. பார்த்து பார்த்து எடுக்கிறாரு. நல்ல குட்டி எடுக்கிறாரு. கண்டி நம்பிக்கை வாங்கலாம்.
அண்ணா, இது வந்து 2 சேலம் கருப்பு தானே.
இதுங்க ரெண்டுமே சேலம் கருப்பு, ரெண்டுமே பொட்டை குட்டியா?
கடா ஒன்று பொட்டை ஒன்றுண்ணா.
ஓ, இந்த பக்கம் இருக்கிறது கடை, இந்த பக்கம் இருக்கிறது பொட்டை குட்டி.
ஆமாண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா 2 3 200 வருதுண்ணா.
2 3 200, 3200, 3 ரூபானா கொடுத்துடலாம்.
3 ரூபாண்ணா கொடுத்துடலங்கண்ணா.
வேற அப்படியே வேற இருந்தால் காட்டுங்க. எத்தனை நாள் குட்டி வருங்க அது?
அண்ணா இது ரெண்டு ஒரு 10 நாள் வருமுண்ணா.
10 நாள் குட்டி. 10 நாள் குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா?
ஆமாண்ணா.
எப்போ விலை குறையும்?
விலை வந்து இன்னும் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கண்ணா.
என்னங்க அப்போ அன்னைக்கு அப்படித்தான் சொன்னீங்க, 3 மாசத்துக்கு முன்னாடியே விலை குறையுனீங்க.
அண்ணா ஆடு பூரா பட்டியில் குறைஞ்சிருச்சுண்ணா.
அப்படியா? சரி சரி.
ஆமாண்ணா.
பாஸ் இதுங்க கொடியாடு.
அண்ணா கொடி ஆடுண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது ஒரு 10 நாள் இருக்குமுண்ணா.
10 நாள் கடா குட்டி தானுங்க.
கெடாயிண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
2200 ரூபா வருதுண்ணா.
2200 ரூபா. 2 ரூபானா கொடுத்துடலாம்.
2 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
Okay okay. அப்போனா நீங்கள் எத்தனை நாளைக்கு முன்னாடி இந்த குட்டி வாங்கியிருப்பீங்க?
அண்ணா ஒரு 2 நாள் 3 நாள், ஒரு 7 நாள் 8 நாள் இருக்கும்போது வாங்கிடுவோம்ண்ணா.
சரி, 2 நாள் முன்ன வாங்கிடுவீங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் பால் காட்டி பத்திரமா பார்த்துருப்பீங்க.
ஆமாண்ணா.
இது வரைக்கும் எவ்வளோ பால் காட்டியிருப்பீங்க அந்த குட்டிக்கு?
அண்ணா குட்டிக்கு 100 மில்லி, சாயந்தரம் 100.
காலையில் 100, சாயங்காலம் 100. நீங்கள் அது பெருசாகிறதுக்குள்ள நான் இதுக்கே பாலுக்கே 2000 ரூபா வந்துட மாட்டிருக்கேன்.
ஆமாண்ணா. 2000 ரூபா வந்து 6000 ரூபாய்க்கு விற்கும்ண்ணா.
அப்படியா? சரி சரி சரி.
ஆமாண்ணா. ஓகேண்ணா.
இதுங்க
இது நாட்டாடு கடாய்.
நாட்டாடு கடை சூப்பராக இருக்குங்க.
கடாய் 2 ரூபா வருதுண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுங்க? 2 ரூபா வருது. ஃபைனல் ரேட்டுங்க.
1800 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
1800 ரூபான்னு கொடுத்து நீ நாட்டு சூப்பராக இருக்குங்க குட்டி, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
ஆமாண்ணா.
நல்லா தலையில் ராமம் போட்ட மாதிரி அழகா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி சரி. என்ன 1800 ரூபான்னு கொடுத்துருவீங்க?
1800 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அது சேலம் கருப்பில் மேய்ச்சல் தரோம்ண்ணா.
சேலம் கருப்புல மேய்ச்சல் தரோம். இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது 2700 வருதுண்ணா.
2700 வருது. ஃபைனலாக என்ன ரேட்னா தருவீங்க?
2500 ரூவாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2500 ரூபா கொடுத்துருவேன்ட்டு இருக்காரு.
ஆமாண்ணா.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கண்ணன் ரெகுலராகவே இவர்கிட்ட குட்டிகள், கருப்பு குட்டிகள் ரெகுலராக கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து பாருங்க, அனுசரித்து கொடுத்துருவாரு.
ஆ இதுவும் மேய்ச்சல் தரத்தில் உள்ள குட்டி தாண்ணா சேலம்.
இது மேய்ச்சல் தரது ஒரு குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. இது 2700 தானே வருது.
2700. எல்லாமே அந்த உங்கள்கிட்ட என்ன ரேட்லேருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது?
அண்ணா ரேட்டு அதான் 1200 சொன்னேன். 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ஓ, 1200 சொல்லி 1200, 1000 ரூபா கொடுத்துடலாம்.
1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே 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 ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே வேற எதாவது காட்டுங்க.
இது சேலம் கருப்பு தாண்ணா.
இது சேலம் கருப்பு. என்ன நீங்க சேலம் கருப்பு அதிகமாக கொண்டு வந்துருக்கீங்க?
ஆமாண்ணா.
இல்லை நீங்கள் ரெகுலராகவே சேலம் கருப்பு தான் கொடுப்பீங்களா? கிடைக்குங்களா?
இல்லைண்ணா, அதிகமாக தலச்சேரி ஜமுனாபாரி இது மாதிரி வரும்ண்ணா.
இல்லை எனக்கு நான் இங்கே வந்ததுலேருந்து பார்க்குறேன் அதிகமாக சேலம் கருப்பு தான் கொண்டு வர்றீங்க.
அதிகமாக இருக்கிறத விட அதிகமாக சேலம் கருப்பு தானே வரும்.
யாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு இல்லை, உங்கள்கிட்ட சேலம் கருப்பு அதிகமாக இருக்கு.
ஏங்க வராதுண்ணா, யார்கிட்டையும் வராதுண்ணா. நம்மள்ட்ட ஒரு ஆள்கிட்ட மட்டும் தான் சேலம் கருப்பு அதிகம் வரும்.
நீங்கள் பார்த்து எடுக்கிறதே எப்படி தான் எடுக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
கலர் கலராக குட்டிகளை வாங்கி கொண்டு வர மாட்டேங்கிறீங்க.
கலர் கலராக அது வரும்னா காலையில் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கண்ணா. கன்னியாடெல்லாம் வந்துருந்துண்ணா.
காலையில் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா? ஓகே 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 ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே வேற இருந்தால் காட்டுங்க பாஸ்.
அண்ணா இது சேலம் கருப்பு பொட்டை குட்டிண்ணா.
சேலம் கருப்பு பொட்டைக்குட்டி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது 1400 வருதுண்ணா.
ஆ,
1200 கொடுத்துடலாம்ண்ணா.
1200. எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது 10 நாள்ண்ணா.
10 நாள் குட்டி. ஒரு 20 நாள் குட்டி என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா 20 நாள் குட்டியாக இருந்தால் 1700 800 வரும்ண்ணா.
அப்படிங்களா? ஒரு மாதம் குட்டிங்க?
ஒரு மாத குட்டினா 2 ரூபா 2200 வரும்ண்ணா.
ஒரு மாதம் குட்டி இருக்குங்களா?
ஆ ஒரு மாத குட்டி கிடாய் காமிச்சேன்ல நான் தான்.
இது ஒரு மாதம் குட்டிங்களா?
இது ஒரு மாத குட்டிண்ணா.
ஒரு மாதம் குட்டினா மேய்ச்சலுக்கு வந்துருமில்லங்க.
ஆமாண்ணா. மேய்ச்சலும் மேய பாலும் சாப்பிடும்ண்ணா.
இது கடாய். கடாய் என்ன ரேட்டு வருதுங்க?
2700 வரும்ண்ணா.
2700. ஒரு மாதம் குட்டியே.
பொட்டைன்னா 2200 வரும்ண்ணா.
பொட்டை குட்டியாக இருந்தால் 200, ஒரு 500 ரூபா டிஃப்ரெண்ட் வருங்களா?
500 ரூபா டிஃப்ரெண்ட் வரும்ண்ணா.
சரி சரி சரி. வேற என்ன காட்டுங்க.
இப்போ கிடாதாண்ணா.
சேலம் கருப்பு கடாய். இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது 2200 வருதுண்ணா.
2200. எத்தனை நாள் குட்டிங்க இது?
அண்ணா இது ஒரு 5 நாள் இருக்கும்ண்ணா.
5 நாள் குட்டி. 5 நாள் குட்டி 2 ஒரு 2 ரூபான்னா பண்ணிடலாம்.
200 வரும்ண்ணா. 2 ரூபாண்ணா கொடுக்கணும்ண்ணா.
ஓகே ஓகே. சரி, ஏன்னா விலை வந்து எப்போ குறையுங்க? அதை மட்டும் எனக்கு
விலை குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மி இல்லைண்ணா.
விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜாவா?
வாய்ப்பு இல்லைண்ணா. ஆடு பட்டியில் குறைஞ்சிருச்சுண்ணா.
என்னங்க எனக்கு தீபாவளிக்கு முன்னாடி கேட்டால் விலை இன்னும் கொஞ்ச நாள்ல குறையும்.
அப்படித்தானே இப்போ 50 பட்டி இருந்தது 20 பட்டி ஆயிடுச்சுண்ணா.
ஓஹோ, சரி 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 சரி. அப்போ நீங்கள் எப்போதான் விலை குறையும் அது கொஞ்சம் சொல்லுங்க.
விலை குறையிருக்கு.
எந்த மாசத்துல விலை குறையும் அதையே சொல்லுங்க.
விலை வந்து புரட்டாசி ஐப்பசியில் குறைஞ்சா தாண்ணா.
ஏங்க அந்த டைம்ல கேட்டதுக்கு தீபாவளிக்கு அப்புறம் குறையும் நீங்க.
தீபாவளி அப்போ இப்போ குறைஞ்சிருந்துச்சுண்ணா. மார்கழியில் குறைஞ்சிருந்தது.
சரி, நீங்க எந்தெந்த சந்தையில உங்களை பார்க்கலாம்?
வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை லோக்கல் சந்தை, ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர், திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி
ஆ சரி சரிங்க. ஆ, மதுரை வாடிப்பட்டி இந்த சந்தையெல்லாம் உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ரெகுலராக எந்த மாதிரி குட்டிகளும் உங்கள்கிட்ட அதிகமாக கிடைக்கும்?
ஆனால் ரெகுலராக ஜமுனாபாரி, தலச்சேரி, கொடியாடு, சேலங்கருப்பு, நாட்டாடு.
ஆ, இந்த மாதிரி குட்டிகள் கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்கும். ஜமுனாபாரி இந்த ஒரு மாசமா நீங்க கொண்டே வர்றதில்ல இல்லைங்க?
அண்ணா 2 வாரமாக கொண்டு வரலைண்ணா.
ஒரு மாசம் இருக்கும், 2 வாரம் தானா?
இல்லை 2 வாரம் தாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.